அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி ஆக்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக மசாலா அரைச்சி போட்டு நம்ம செய்ய போகிறோம். வறுத்து அரைக்க போகிறோம். மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, 5 கிராம்பு, ஏலக்காய் இந்த அளவுக்கு ஒரு 6-7 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ வறுக்க போகிறோம். அப்புறம் வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, கேரட் 1, பீன்ஸ் கொஞ்சம், பச்சை மிளகா, ஒரு லெமன், கொஞ்சமாக நெய், தேவையான அளவு ஆயில், தயிர் ஒரு பக்கெட்டு ஊற்றுறோம். கொத்தமல்லி, புதினா, தாளிக்கிறதுக்கு பிரிஞ்ச இலையும் ஏலக்காயும் தான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். மிளகாத்தூள் தேவையான அளவு. நம்ம முதல் இதெல்லாம் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டே வறுத்துக்கலாம். ஒரு பிரிஞ்ச இலை இதோட சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறுனொட்டியும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பாசிமதி ஒரு கொட்ரா போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் வெஜிடபிள் பிரியாணி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கிலோ அரிசிக்கு 150 கோல்டு வின்னர் நாங்கள் ஊற்றுறோம். நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. 150 கோல்டு வின்னர் ஆயிலு, ஒரு 50 நெய் ஊற்றுனா போதும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் சொல்ல மறந்துட்டோம், ஒரு அன்னாச்சி பூ, ஸ்டார் அனிஸ் ஒன்று, கொஞ்சம் கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்ல கலராக இருக்கும். நம்ம ஏன் மிளகாத்தூள் போடுறோம்னா சாப்பாடு நல்லா ரொம்ப கலராக இருக்கிறதுனால.
வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. போட்டு ஒரு 2 செகண்ட் விட்டால் போதும். இதுதான் அந்த பிரியாணி கலர் வர்றது வந்து இந்த கலர் தான். நம்ம எந்த கலர் பொடியும் போடாமல் இந்த மிளகாத்தூள் கலரே பிரியாணி கலர் வரும். இப்போ நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா செவக்க வெந்துடட்டும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு நம்ம போட்டுக்குவோம். போட்டுக்கிறோம். இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் போதும். பூண்டு சரிசமமாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுலேயே கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் மசாலா இருக்குது பாருங்கள். மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டைக்கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்ச இலை, மல்லி, மிளகு கொஞ்சம். இப்போ இந்த பொடியில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவு போட்டால் போதும். ரொம்ப போட்டுறாதீங்க, இந்த அளவு போட்டால் போதும். நீங்கள் வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூள் நிறைய பேர் போட மாட்டாங்க, கொஞ்சம் பேர் போடுவாங்க. அதனால உங்களுக்கு வேணும்னா போடுங்க, சும்மா ஒரு லைட்டு கலருக்காக. வேணாட்டி விட்டுருங்க. நம்ம காய் போட்டுக்கலாம். ஒன்றா பீன்ஸ் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். எல்லா காயும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இது ரெண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கூட உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நாங்கள் ஸ்பெஷலாக லாஸ்ட்டில் ஒன்று வறுத்து போடுவோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது அந்த காலத்தில் செய்வாங்க, இப்போ யாரும் அந்த மாதிரி போட மாட்டேங்கிறாங்க. அது நாங்கள் இன்றைக்கி அது போடுறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். காய் வேக போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். தனியாக நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் போடலை, ஏன்னா எல்லாமே அதுலேயே இருக்குது. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா கரைஞ்சி வரட்டும். கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம். தக்காளியும் அந்த காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ தயிர் வந்து லாஸ்ட்டாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். முன்னாடியே ஊற்றினோம்னா காய்ங்க அவ்வளோக்கா வேகாது. தயிர் ஊற்றி ரொம்ப நேரம் கிண்ட வேணாம். சும்மா ஒரு 2 செகண்ட் கிண்டுனா போதும். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம இன்னும் கொத்தமல்லி போடலை, இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வேக ஊற்றியும் பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ரைஸ் எடுத்திருக்கோம். இப்போ இதில் 2 பாத்திரம் தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசி போட்டுட்டு மிச்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். நம்ம தண்ணி கொதிச்சு இப்போ அரிசி போடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை நீங்கள் தம் பிரியாணி மாதிரியும் ஆக்கலாம். அரிசி இப்படி போட்டுடலாம், ஒன்றாவே போட்டு சமைக்கலாம். நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் வந்து நம்ம முன்னாடி ஊற்றலை, காய் வேகணும். நம்ம லெமனை போட்டால் காய் கொஞ்சம் நறு நறுன்னு ஆயிரும். அதனால் இப்போ தான் நம்ம லெமன் புழிஞ்சு விட்றோம். அதனால் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் காயில் போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ எல்லாம் போட்டாச்சு. நம்ம எல்லாமே போட்டோம். இப்போ பாருங்கள், காய் இதில் நீங்கள் என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம். ஃப்ரெஷ்ஷு பச்சை பட்டாணியாக இருந்தால் போடலாம், இல்லை ஊற வச்சு போடலாம். நம்ம கடையில் விற்கிற பச்சை பட்டாணி வந்து போடாமல் இருக்கிறதே நல்லது. அது வெறும் சாயம்தான். அது பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்கும், ஆனால் அது ஆரோக்கியம் இல்லை. அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தால் இப்போ இந்த டைம் போட்டிங்கன்னா அது நல்லா முழுசாக கிடக்கும்.
இல்லை நைட்டு ஊற வச்சு போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொதி வரட்டும், உப்பு பார்த்துக்கலாம். நம்ம சீக்ரெட்டுன்னு சொன்னது இனிமேல் தான் சோறு வெந்ததுக்கப்புறம் தான் போட போகிறோம். அளவு தண்ணி இஞ்சிருச்சு. இப்படியே நம்ம தம்மில் போட்டுடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெய் ஊற்ற போகிறோம். இப்போ தான் நம்ம நெய் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஊற்றுனா போதும், ரொம்ப வெஜிடபிளுக்கு வந்து நெய் தேவையில்லை. கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி புதினா போடுறோம். நம்ம சொன்ன அந்த சீக்ரெட் வந்து இதுதான். நம்ம இது ரஸ்க்கு வாங்கி நல்லா எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கோம். நீங்கள் நெய்யில் கூட பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து அந்த காலத்தில் இப்படி போடுவாங்க வெஜிடேரியனுக்கு. சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா ஊறிட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சில ஹோட்டலில் கூட போடுவாங்க இன்னமும். நீங்களும் இது மாதிரி போட்டு பாருங்கள். சாப்பிட்றப்ப இந்த ரஸ்க்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ தண்ணியோட கிண்டிடக்கூடாது. இப்படி எல்லாம் சமைச்சிட்டு லாஸ்ட்டில் இப்படி போட்டு வச்சிடணும். அவ்வளோதான். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தம் போட்டுடலாம். ஒரு வாழை இலை போட்டு நம்ம தம் போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த வாழை இலை வாசமும் இந்த ரஸ்க்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணி நம்ம வச்சுட்டோம். இப்போ தம் பிரிக்கலாம். நெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சோறு நல்லா வெந்து நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்க. சாப்பாடெலாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம போட்டிருக்க அந்த ரஸ்க்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா வாங்கிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்ப இனிப்பு இனிப்பு கலந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சாப்பாடு எடுத்து இப்படி ஒரு பிளேட்டில் வச்சு வந்து தயிர் சட்னி, முட்டை தொக்கு செஞ்சுருக்கோம் இதுக்கு சாப்பிட்றதுக்கு.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.